சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பற்றியான ஆடியோ வெளியாகியுள்ளது. அவர் பேசிய ஆடியோ தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது வருகின்ற சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. சுமார் அறுபது முதல் எழுபது தொகுதிகள் வரை அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது பாஜக. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் பாஜகவின் பொதுக்கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியுள்ளார். குறிப்பாக தேர்தல் நேரத்தில் மதுரை தெற்கு மிக முக்கியமான இருபத்தி நான்கு இடங்கள் தெற்கு, மேற்கு மற்றும் கோவை பகுதிகளையும் கேட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம், குறிப்பாக கன்னியாகுமரி, தேனி போன்ற இடங்களில் எல்லாம் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலிலேயே மூன்றாவது இடம் என்றும் அதிமுக ஒட்டுமொத்தமாக மக்களிடையே வெறுப்பை சம்பாதித்ததன் காரணமாக மூன்றாவது இடம் பெற்றிருப்பதாகவும் இரண்டாவது இடம் பாஜக பெற்றிருந்ததன் காரணமாக இந்த இடங்கள் எல்லாம் பாஜகவிற்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் செல்லூர் ராஜு அதிமுகவின் மிக முக்கியமான நபர் என்றும் முன்னாள் அமைச்சர் என்றும் நமக்கு தெரியும். மதுரை மாவட்டம் முழுவதுமாக தனது கட்டுப்பாட்டில் அவர் வைத்திருக்கிறார் என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் வெற்றி மட்டும் நாடாளுமன்ற தேர்தலில் பெறவில்லை. இந்த முறை மதுரையில் ஒரு தொகுதிகளுக்கு மேலாக பல தொகுதிகளை அதிமுக கொடுக்குமேயானால் நிச்சயம் நாங்கள் பிரச்சாரத்திற்கு செல்ல மாட்டோம், பாஜகவிற்கு ஆதரவாக பிரச்சாரத்திற்கு செல்ல மாட்டோம் என்ற ஆடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது செல்லூர் ராஜு அவர்களிடம் கேட்டபொழுது அது நான் பேசவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். கட்சியின் தலைமை என்ன சொல்கிறதோ அதை நான் கேட்பேன் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் மக்களவை தேர்தலின் பொழுதே செல்லூர் ராஜின் ஆதரவாளருக்கு ஒதுக்கப்படாத காரணத்தினால் பிரச்சாரம் செய்யாமல் தான் அதிமுக மதுரை தொகுதியில் நாடாளுமன்றத்தில் தோல்வியடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறையாவது ஒற்றுமையாக வேலை செய்து வெற்றி பெறுவார்களா அல்லது செல்லூர் ராஜு அவர்கள் ஆடியோ உண்மையாக இருந்து மதுரை தொகுதிகளில் பல தொகுதிகளில் தோல்வியடைந்தால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவது உறுதிதான் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.